உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று.
சுவிட்சர்லாந்தில் வங்கி வாடிக்கையாளர்களை குறிவைத்து நடத்தப்படும் புதிய ஃபிஷிங் மோசடி குறித்து எச்சரிக்கையாகிறீர்கள். வங்கி வாடிக்கையாளர்களை குறிவைத்து நடத்தப்படும் புதிய ஃபிஷிங் மோசடி குறித்து சுவிஸ் அதிகாரிகள் பொதுமக்களை எச்சரிக்கின்றனர். மோசடி செய்பவர்கள் வங்கியிலிருந்து வருவது போல் தோன்றும் மோசடி மின்னஞ்சல்களை அனுப்பி பெறுநர்களை தங்கள் அட்டைகளுக்கு டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் செயற்படுத்துமாறு வலியுறுத்துகின்றனர். மின்னஞ்சல்களில் அதிகாரப்பூர்வ வங்கி போர்ட்டலை ஒத்த ஒரு போலி வலைத்தளத்துக்கான இணைப்பு உள்ளது. இந்த போலி தளத்தில் ஒரு முறை பயனர்கள் தங்கள் இ பேங்க் உள்நுழைவு சான்றுகள் மற்றும் கிரெடிட் கார்டு விவரங்களை உள்ளிடுமாறு கேட்கப்படுவர். அவர்கள் இணங்கினால் மோசடி செய்பவர்கள் விரைவாக இந்த தகவலை பயன்படுத்தி அங்கீகரிக்கப்படாத கட்டணங்களை செய்கிறார்கள். டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் நடவடிக்கைகளை தவிர்ப்பதற்கென வங்கி அனுப்பிய பாதுகாப்பு குறியீட்டை இடைமறிக்கவும் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இந்த மோசடிகளில் இருந்து பாதுகாக்க அதிகாரிகள் பின்வரும் ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். சந்தேகத்துக்கிடமான செய்திகளை விசாரணைக்காக சைபர் கிரைம் போலீஸ் டாட் சிஹெச்சுக்கு அனுப்பவும். மின்னஞ்சல்கள் அல்லது எஸ் எம் எஸ் செய்திகளில் உள்ள இணைப்புகளை கிளிக் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இவை உங்கள் தரவை திருட வடிவமைக்கப்பட்ட போலி வலைத்தளங்களுக்கு வழிவகுக்கும். நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொள்வதன் மூலம் தனிப்பட்ட அல்லது நிதி தகவல்களை கோரும் எந்தவொரு மின்னஞ்சல் அல்லது செய்தியையும் எப்போதும் சரிபார்க்கவும். கோரிக்கையின் சட்டபூர்வமான தன்மையை உறுதிப்படுத்தாமல் ஒருபோதும் முக்கியமான தரவை பகிர வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மோசடியில் நீங்கள் சிக்கியிருப்பதாக நம்பினால் விரைவாக செயற்படுங்கள். உடனடியாக உங்கள் வங்கிக்கு தெரிவித்து உங்கள் பாதிக்கப்பட்ட அட்டைகள் மற்றும் இ பேங்க் கணக்கை தடுக்குமாறு கோரவும். விசாரணைக்கு உதவ உங்கள் உள்ளூர் கண்டோனல் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவும். இந்த ஆன்லைன் மோசடிக்கு எதிராக விழிப்போடு இருக்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.